Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நம்மளை ஈஸியா கொண்டு போற மெத்தட்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தட்ஸ் தான். இருந்தாலும் இன்னும் நம்ம வசனங்கள்லாம் மூலமா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள்லாம் எப்படி அதை யூஸ் பண்ணியிருக்காங்க, புதிய ஏற்பாட்டுல உள்ளவங்க எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம வச்சு நம்ம இன்னும் டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
புதிய ஏற்பாட்டுல உள்ளவங்க இயேசு கிறிஸ்து.
நம்ம கிறிஸ்தவத்துல வந்து பொதுவா கிறிஸ்தவங்கன்னு இல்லை, எல்லாருலயுமே வந்து யூஸ் பண்ற ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு மியூசிக் வந்து எல்லாருமே யூஸ் பண்ற இசை வந்து, இசை இல்லாத உலகமே கிடையாது. எல்லாருமே இசை வந்து யூஸ் பண்றாங்க.
எல்லா மதத்தினரும் யூஸ் பண்ற.
நம்மளுமே எல்லா மதத்தினருமே இசை வந்து யூஸ் பண்றாங்க. நம்மளுமே ஆராதனையில வந்து ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து எல்லாருமே வந்து அந்த ஒர்ஷிப் தான் வைப்பாங்க.
வர்ஷிப் செய்வோம்.
யாருமே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு மெசேஜ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்ஷிப் வைப்போம் அப்படின்னு வந்து மாற்ற மாட்டாங்க. எல்லாருடைய சபையிலுமே முதல்ல வந்து அந்த பாடல் வேலை, அந்த இசை அதுதான் வந்து இருக்கும். ஏன் அந்த இசைக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா, அது வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நம்மளை ஈஸியா வந்து கொண்டு போற ஒரு மெத்தட். ஒரு அதுதான் கொண்டு போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு அது வந்து ஒரு நல்ல ஒரு மெத்தட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
அது ஒரு வகையான
நம்ம பைபிள்ல இருந்து நம்ம ஒரு வசனம் எடுத்துக்கலாம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 14ல இருந்து நம்ம படிக்கலாம்.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீக்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறதே, சுரமண்டலம் வாசிக்கிறதில் தேறின ஒருவனை தேடும்படிக்கும் எங்கள் ஆண்டவனாகிய நீர் உமக்கு முன்பாக நிற்கிற உமது அடியானுக்கு கட்டளையிடும். அப்பொழுது தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உம்மேல் இறங்குகையில் அவன் தன் கைகளினால் அதை வாசித்தால் உமக்கு சௌக்கியம் உண்டாகும் என்றார்கள். சவுல் தன் ஊழியக்காரரை பார்த்து, நன்றாய் வாசிக்கத்தக்க ஒருவனை தேடி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். 22. சவுல் ஈசாயினிடத்தில் ஆள் அனுப்பி, தாவீது எனக்கு முன்பாக நிற்கட்டும், என் கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்தது என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும் போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான். அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான்.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சவுலுக்கு ஒரு மிகப்பெரியதான ஒரு பிரச்சனை, அது ஆண்டவரே அனுமதித்த ஒரு பிரச்சனை, ஒரு பொல்லாத ஆவி ஆண்டவரே விட்டாரு அப்படின்னு இருக்கும்.
ஒரு
சில நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான் ஆண்டவரே சில சூழ்நிலைகளை வந்து அனுமதிப்பாரு. ஏன்னா சவுலுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் அந்த மாதிரி காரியங்கள் நிமித்தம் ஆண்டவரே அனுப்பிய ஒரு காரியம் தான்.
ஆமா.
அப்ப அங்க நிக்கிற ஊழியக்காரர்ல ஒருத்தர் தான் வந்து யோசனை சொல்றாரு, நீங்க ஏன் அப்படி கஷ்டப்படுறீங்க, அந்த பொல்லாத ஆவி உங்களை விட்டு நீங்க ஒரு சுரமண்டலம் வாசிக்கிற ஒரு மனிதர், பொதுவா மியூசிக்ல இன்வால்வ் ஆகுற ஒரு மனிதனை கூப்பிட்டு நம்ம வாசிப்போம் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல தாவீது பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளை. அதனால அந்த பிரசன்னத்தோட அவர் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கறனால அவர் வந்து அந்த இசைக்கும் போது அந்த மியூசிக் மூலமா அவர் வாசிச்ச உடனே பொல்லாத ஆவி அவரை விட்டு நீங்கி போ.
விட்டு நீங்கி சொஸ்தமாயிருக்காரு.
இப்பெல்லாம் நம்ம வந்து டெலிவரன்ஸ் செக்ஷன் வைக்கிறோம், அது வைக்கிறோம், prayer பண்றோம், இது பண்றோம். அந்த இடத்துல ஈஸியா இருக்கு. அவர் பிளே பண்ணும் போதே பொல்லாத ஆவி வந்து அவரை விட்டு நீங்கிருச்சு அப்படின்னு. இப்ப இந்த இடத்துல மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம வாழ்க்கையில சில நேரம் நம்ம பயங்கர டென்ஷனா இருப்போம், ரொம்ப ப்ரெஷரா இருப்போம், ஒரு மாதிரி, அதாவது ஆண்டவருக்கும் நமக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்றோம். அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் மியூசிக் வந்து ஒரு பெரிய ரோல் வந்து பிளே பண்ணுது.
ப்ளே பண்ணுது. நம்ம நிறைய நேரம் உணர்ந்திருக்கலாம். நீங்க நிறைய நேரம் பாடல்கள் நீங்க கேட்கும் போதுனாலும் சரி, நீங்க பாடும் போதுனாலும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் அளவுக்கு அதிகமா உணர்ந்தேன். ஆனா ஒரு ஒண்ணுமே இல்லாம அந்த நிறைய நாள் ஒர்ஷிப்லயும் கூட நிறைய நேரம் நாங்க வந்து எம்டியா வருவோம். ஆனா ஒர்ஷிப் செஷன் அந்த பாடும்போது ஆண்டவரோட பிரசன்னத்தை உணர் அதுல நல்ல எனர்ஜெட்டிக்காயி அதுக்கடுத்து அந்த செஷன்லாம் நல்லா கொண்டு போன நாட்கள்லாம் உண்டு. இந்த மாதிரி நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பீங்க. ஒருவேளை நீங்க பண்ணாம இருந்திருந்தீங்க அப்படின்னா இனி ஒரு நாட்கள்ல நீங்க இந்த பாடல் மூலியமா கூட, இந்த மியூசிக் மூலியமா கூட, நீங்க வந்து முக்கியமா மியூசிக் மூலியமா அந்த அந்த வாசித்தது மூலியமா அந்த மியூசிக் மூலியமா கூட நீங்க நிச்சயமா வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். ஆண்டவருடைய பிள்ளைங்க பாடுகிறதான அந்த பாடல் மியூசிக்கை நீங்க கேளுங்க.
கண்டிப்பா சினிமா இத அந்த மாதிரி கேட்டுறாதீங்க.
தயவு செய்து பிற இதை நீங்க வந்து
ஏன்னா அதுலயும் ஒரு எனர்ஜி இருக்கு, நாங்க அதை பத்தி சொல்ல வரல.
ஆமா.
ஆனா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகள் வெளிச்சத்துல வருகிற இதோட தான் நம்ம போகணும். இப்ப நிறைய ஹீலிங் சென்டர்லயுமே மைல்டா ஒரு மியூசிக் வைப்பாங்க.
கண்டிப்பா. மெலோடியா நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா போடுறாங்க.
நிறைய ஆன்மீகத்துல இருக்கவங்க அதுல வந்து இது பண்ணுவாங்க. நம்ம ஏன்னா அது அந்த இது சைடே வேற, நம்ம சைடே வேற, நிறைய இருக்கு. மியூசிக்ன்றது ஒரு காமன் பிளாட்ஃபார்ம். அதை பிசாசும் பயன்படுத்துறான், ஆண்டவரும் பயன்படுத்துறாரு. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க போடுற மியூசிக் மூலமா ஆண்டவர் மகிமைப்படுறாரா, வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில வருதான்னு பார்க்கணும். இல்லைன்னா நான் அப்ப ஓகே நான் என்ன மியூசிக்னாலும் கேட்பேன் அப்படின்னா அது வந்து இருளை தான் நம்ம வந்து கொண்டு வரும்.
தயவுசெய்து தவறா புரிஞ்சுக்காம மியூசிக் கேளுங்க. நீங்க ஆண்டவர் பிரசன்னத்தை வரும்னு சொன்னா நீங்க ஏதோ ஒரு மியூசிக்கை கேட்டுறாதீங்க. ஆண்டவர் பிள்ளைங்க வாசிக்கிறதானா அந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்ஸை நீங்க வந்து கேளுங்க. யூடியூப்ல கூட வெறும் மியூசிக்கே இன்ஸ்ட்ருமெண்ட், கிறிஸ்டின் சாங்ஸ்லயே வெறும் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்ஸ்லேயே நிறைய இருக்கு. ஸோ நீங்க அதெல்லாம் கேளுங்க, நிச்சயமா ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியும்.
இப்ப நம்ம இன்னொரு ஒருத்தர் நம்ம பத்தி பார்க்க போறோம். அதாவது இது வந்து ஒரு மெத்தட், நல்லா மியூசிக் வந்து ஒரு மெத்தட்ல ஒரு பெரிய ஒரு பெஸ்டான ஒரு மெத்தட்னே சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசிக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு கோபம் வருது. பொதுவாவே நம்ம கோபத்துல இருக்கும் போது ஆண்டவருடைய சத்தத்தை அந்த அளவுக்கு வந்து கேட்க முடியாது.
அவர் பிரசன்னத்தையுமே உணர முடியாது.
நம்முடைய ஸ்பிரிட் அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நம்ம போக முடியாது. அப்ப நம்ம ஸ்பிரிட்டை வந்து நம்ம காம் பண்ணா மட்டும்தான் அவருடைய அந்த இதை கேட்க முடியும், அவருடைய பிரசன்னத்துக்குள்ளேயே போக முடியும். நிறைய நேரம் பாத்தீங்கன்னா சில நேரம் ஆல்டர்ல நம்ம நிக்கும் போது வந்து சில ஊழியக்காரங்களுக்கு வந்து கோபம் வந்துரும்.
டக்குன்னு வந்துடும்,
அந்த கோபத்துல இருந்து அவங்க அடுத்த இதுக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப திணறுவாங்க.
திணறுவான். அது அப்படியே நமக்கு தெரியும்.
ஒரு சில பேர் ஈஸியா வந்துருவாங்க, ஒரு சில பேரால வர முடியாது. அப்புறம் வந்து அந்த இடையில வந்து சரி ஓகே பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பிரசங்கத்துக்கு இடையிலே. அதெல்லாம் எதுக்காக அவங்க சொல்றாங்கன்னா அவங்க அவங்கள காம் பண்ணிக்கிறதுக்காக சொல்லுவாங்க. சரி ஒரு
ஒரு ஒரு சில பேர்லாம் வந்து அதோட அப்படியே அப்படி சொல்லி முடிக்கிற ஆட்களும் இருந்திருக்காங்க.
ஆமா, ஒரு சில பேர்லாம் பிரசங்கத்தை முடித்தவங்களும் இருக்காங்க.
ம் ம்
அப்படியே எனக்கு இதுக்கு மேல பிரசங்கம் ஓடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இடையில சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை ஆரம்பிச்சு விட்டு பாட்டை பாடுவாங்க.
ம் அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் காம் டவுன் பண்ணிட்டு அடுத்து வருவாங்க.
ஏன்னா நம்ம கோவத்துல இருக்கும்போது ஆவியானவரே நம்மளை விட்டு விலகிடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு வரும்.
ம் ம்
நிறைய நேரம் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நல்லா நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள இருக்க மாதிரி இருப்போம். டக்குன்னு நம்ம யார் மேலேயா கோவப்பட்டு பயங்கரமா இது பண்ணும் போது நம்மளை அறியாமையே ஆண்டவருடைய பிரசன்ஸ் நம்மளை விட்டு வெளியே போயிடும்.
ம்
சண்டை போடும் போதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ள ஆண்டவரோட பிரசன்ஸே வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படியே நம்ம வீட்டுல இருந்த ஒரு சந்தோஷம், ஒரு வெளிச்சம் அது வந்து அப்படியே டிசப்பியர் ஆன மாதிரி இருக்கும். இப்பதான் வந்து ஒரு பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி அவர் இந்த மெத்தடை எப்படி யூஸ் பண்ணி திருப்பி அந்த பிரசன்ஸ்குள்ள வந்து ஆண்டவருடைய சத்தத்தை எப்படி கேட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இருந்து, எலிசா இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, எனக்கும் உமக்கும் என்ன? நீர் உம்முடைய தகப்பனின் தீர்க்கதரிசிகளிடத்திலும் உம்முடைய தாயாரின் தீர்க்கதரிசிகளிடத்திலும் போம் என்றான். அதற்கு இஸ்ரவேலின் ராஜா, அப்படியல்ல, கர்த்தர் இந்த 3 ராஜாக்களையும் மோவாபியரின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு வரவழைத்தார் என்றார். அதற்கு எலிசா, நான் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் முகத்தை பாராததினால் நான் உம்மை நோக்கவும் மாட்டேன், உம்மை பார்க்கவும் மாட்டேன் என்று சேனைகளுடைய கர்த்தருக்கு முன்னிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இப்பொழுதும் ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கி அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆக்சுவலி இந்த இடத்துல என்னன்னா அந்த ராஜா மேல வந்து ஒரு பயங்கர கோவத்துல இருக்கார். நீங்க வந்து அவங்க உங்க தகப்பன் விட்டாலும் உங்க தாய் வீட்டுல இருக்க தீர்க்கதரிசின்லாம் போக வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு இப்ப வாரீங்க, எங்களுக்கு உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. அவர் வந்து அந்த ராஜா மேல பயங்கரமா கோவமா இருக்காரு. அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, சரி ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனை வந்து வர சொல்லுங்க, அவன் கொஞ்சம் வாசிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பனாதான் ஆண்டவர் என்ன உங்களுக்குன்னு வச்சிருக்கதை வெளிப்படுத்தவே முடியும். ஆண்டவர் வெளிப்படுத்தினாலுமே அதை கேட்க எனக்கு அப்பதான் அந்த ஒரு
என்னால அப்பதான் ஆண்டவர் பிரசன்னத்துக்குள்ள போக முடியும்.
உணர்ந்து அதை சொல்லவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு சுரமண்டல வாத்தியக்காரன் வாராரு. அவர் வந்து வாசிக்கும் போதுதான் அதுக்கடுத்துதான் அவர் மேல நம்ம எலிசா தீர்க்கதரிசனமா கர்த்தருடைய கரம் வந்து இறங்குது. அதுக்கப்புறம் தான் அவர் தீர்க்க தரிசனமா அந்த வார்த்தைகள்லாம் உரைக்கிறாரு. அதுக்கு அடுத்து அவர் வார்த்தை சொன்னதெல்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தைகள் தான். இந்த மாதிரிதான் வந்து ஒரு சில நேரம் ஒரு தீர்க்கதரிசியாவே இருந்தாலும் நம்ம எல்லா நேரமும் உண்மையா ஒரு இடத்துல கோவப்படுற நேரம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியாது. அந்த இதுக்கு இந்த சுரமண்டல வாத்தியம், அந்த மியூசிக் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ரோல் வந்து நமக்கு வந்து ப்ளே பண்ணுது.
இப்ப இன்னைக்கு நீங்க வீட்டு வேலை முடிச்சுட்டு வர்றீங்க, பயங்கர ப்ரெஷரோட வர்றீங்க. வந்ததுமே வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் பார்த்தா உங்களுக்கு கோவமா, அப்படி ஒரு கோவமா வருது.
எரிச்சல் தான் வரும்.
இப்ப இந்த மாதிரி நேரத்தை நம்ம எப்படி ஆண்டவர்களுடைய பிரசன்னத்துக்குள்ள உடனே உள்ள போறது அப்படின்றதுக்கு தான் நாங்க வந்து இந்த மெத்தட் வந்து சொல்றோம். ஃபர்ஸ்ட் மெத்தட்.
ஒருவேளை நீங்க டிராவல் பண்ணிட்டு வரும்போது இந்த மியூசிக்ஸை நீங்க வந்து ஒரு கேட்டு ஆஃபீஸ்ல இருந்து நீங்க வரும்போது ரொம்ப ஒரு பெரிய இதுல வாரீங்க, ஒரு ப்ரெஷர்ல வாரீங்க.
அதையே வீட்டுல காமிச்சோம்னா வீட்டுல உள்ளவங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாம எரிச்சலா இருக்கும். அவங்களுக்கும் என்ன இவங்க இப்படின்றதா இருக்கும். ஸோ நீங்க அங்க ஆஃபீஸ்ல இருந்து வரும்போதே கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வரும்போதே அந்த மியூசிக்கை வந்து இன்னைக்கெல்லாம் நமக்கு ஹெட்ஃபோன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு வசதிகள்லாம். வரும்போதே ஆண்டவருடைய பிரசன்னத்தோட உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரெஷர் எல்லாம் அப்படியே விலகி இங்க வீட்டுக்குள்ள வரும்போது ஆண்டவருடைய பிரசன்னத்தோட உங்க குடும்பத்தாரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்ல அப்படின்னா
இல்ல உங்க வீட்டுல பிரச்சனை இருந்தா ஆபீஸ்க்கு நீங்க போகும்போது உங்களுக்கு ரிலாக்ஸ் மைண்ட் இருக்கும் போது நீங்க இதே மாதிரி மேக்சிமம் நீங்க எந்த இடத்துல டிராவல் பண்ணும்போதுனாலும் கூட நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்தை இந்த மியூசிக் மூலியமா நீங்க உணரலாம்.
ரெண்டாவது ஒரு மெத்தட் வந்து என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள போறதுக்கு ஒரு மெத்தட் வந்து ஜெபம் தான் வந்து ஒரு நல்ல ஒரு மெத்தட். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருமே வந்து நிறைய பேர் வந்து பண்ணிக்க மாட்டாங்க. ஏற்கனவே வந்து இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டிசிப்ளின் லைஃப் வந்து எனக்கு இருக்கு அப்படின்றவங்களாலதான் இது பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
டக்குன்னு வந்து போனோமா, ஒரு தமிழ் கிறிஸ்டியன் சாங்ஸ்ன்னு போட்டோமா, ஏதோ ஒரு பாட்டை ஓட விட்டோமா, அது வந்து வேற, அது கூட சேர்ந்து நம்மளும் பாடினோமா, அது வந்து கொஞ்சம் ஈஸியான ஒரு மெத்தட்னே சொல்லலாம்.
ம். ம்.
இப்ப இந்த ரெண்டாவது மெத்தட் வந்து ப்ரேயர்ன்றதே நிறைய பேருக்கு ஒரு கசப்பான ஒரு அனுபவமா தான் இருக்கும். அதை தாண்டி ஆனா ஒரு சில பேர் வந்து அந்த டிசிப்ளின் வந்து எனக்கு இருக்கு அப்படின்றவங்க இந்த இதுக்குள்ள வந்து டக்குன்னு வந்து போவாங்க. ஆனா கண்டிப்பா prayer வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மியூசிக் வந்து நம்மள ஒரு ஜஸ்ட் ஒரு காம் பண்ணி அந்த ஒரு அட்மாஸ்பியர் செட் பண்றதுக்கு, நம்ம ஆண்டவரை துதிச்சு பாடுறதுக்கு, ஆண்டவரை நம்ம இந்த இடத்துக்கு இன்வைட் பண்றதுக்கு, நம்ம அவர் பிரசன்னத்துக்குள்ள போறதுக்கு, அந்த அட்மாஸ்பியர் செட் பண்றதுக்கு தான் நம்ம வந்து மியூசிக் வந்து மேக்ஸிமம் இது பண்ணுவோம்.
ம். ம். ஹெல்ப் பண்ணும். ம்.
ப்ரேயர்ன்றது 2-வே கம்யூனிகேஷன்.
ம்.
ப்ரேயர்லயுமே நிறைய நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஆனா prayer வந்து நம்ம ஆண்டவர் சமூகத்துக்குள்ள நம்மளை ஈஸியா கொண்டு போகும். இப்ப நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம்.
ம்.
இந்த இடத்துல வந்து ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள பேதுருவும் உள்ள போறாரு. உள்ள போய் அங்க ஒரு விஷனோட வெளியே வராரு.
ம்.
அதுதான் அந்த இடத்துல 2-வே கம்யூனிகேஷன். நம்ம போய் நம்ம ஜெபத்தை பண்றோம். அவர் ஆக்சுவலி ஒரு இடத்துல மினிஸ்ட்ரிக்காக அந்த போயிருக்காரு.
ம்.
அங்க போய் அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியல. அந்த இடத்துல சமைச்சிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து பயங்கரமா பசி எடுக்குது. அந்த டைம்ல தான் அவர் போய் prayer பண்றாரு.
ம்.
இவர் நான் என்னுடைய கருத்துப்படி அந்த இடத்துல போய் ஆண்டவரே நான் என்ன இந்த இடத்துல பண்றதுக்காக என்னை கூட்டு வந்திருக்கீங்க அப்படிதான் அவர் கேட்டிருப்பாரு நிச்சயமா.
ம்.
அப்பதான் அவருக்கு ஒரு விஷன் வருது. அந்த விஷன்ல மூலமா ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அவர் பண்ண வேண்டிய ஒரு திட்டத்தை வெளிப்படுத்துறாரு.
திட்டத்தை இந்த வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, நான் யோப்பா பட்டணத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது ஞான திருஷ்டி அடைந்த ஒரு தரிசனத்தை கண்டேன். ஆக்சுவலி அவர் பிரேயர்ல இருக்கும் போதே அந்த ஒரு விஷனை பாக்குறார். அந்த விஷன்ல தான் அவர் அந்த இடத்துல பட்டணத்துல போய் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறத வந்து ஆண்டவர் வந்து ஒரு பெரிய தரிசனம் தராரு.
அப்ப அவரு தான் அந்த ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள போயிருக்காரு.
உம்.
ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள போகும்போதுதான் நமக்கு வந்து அந்த ஒரு விஷன் வந்து கிடைக்கும்.
உம். அடுத்து மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம மொதல் பார்த்தோம் நல்ல மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட பார்த்தோம். ரெண்டாவது வந்து நம்ம prayer பண்ணும்போதே ஆண்டவருடைய பிரசன்னம். மூணாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பவுலு சீலா இவங்கள பார்த்தோம் அப்படின்னா இவங்க சிறைச்சாலையில ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க.
நம்ம ஆண்டவருடைய இக்கட்டான சூழ்நிலை நான் எப்படி ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் வந்து நான் உணர்ந்து அவரை எப்படி நான் இது பண்ணோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, எனக்கு அந்த நேரம் எனக்கு மியூசிக் டீம் வேணும், எனக்கு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும், நான் ஒர்ஷிப் டீம் வேணும், எனக்கு வந்து அந்த சர்ச்சு வேணும், எனக்கு ஊழியக்காரங்க சர்ச்சு வேணும், இல்லைன்னா நான் ஏதாச்சும் ஒரு மீட்டிங்க்கு நான் போகணும்.
என்னை பூஸ்ட் அப் பண்ண ஏதாவது ஒண்ணு வேணும்.
இல்லைங்களா? நான் நிறைய நேரம் நம்ம அப்படிதான் நினைப்போம், ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு ஆவிக்கு நல்ல ஒர்ஷிப் செஷன்ல இருக்க ஒரு நல்ல மீட்டிங், இல்லைன்னா அபிஷேக கூட்டம், இந்த மாதிரி கூட்டங்களுக்கு போனாதான் எனக்கு பூஸ்ட் அப் ஆகும். ஆனா இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பவுலும் சீலாவும் அப்படி இல்லை, சிறைச்சாலை இருக்காங்க, இக்கட்டான சூழ்நிலை. சொல்ல போனா அந்த அந்த 4 செவுத்தை விட்டு அவங்க வெளியே கூட எந்திரிச்சு போய் யாரையும் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அவங்க கைகள் கால்கள்லாம் கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவங்க இருக்காங்க. அந்த இடத்துலயும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவங்க உணர்ந்தாங்க. அவங்களே வந்து கொண்டு வந்தாங்க. எப்படி அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு மியூசிக்குமே இல்ல, துதியால அவங்களால தெரிஞ்ச வாயில மனதுல இருந்து
அவங்க வாய் மட்டும் தான் அங்க கட்டப்படல, காலு கட்டி வச்சுட்டாங்க, கையை கட்டி வச்சுட்டாங்க.
கை கட்ட வச்சுட்டாங்க. சோ அப்போ அவங்களுக்கு வந்து இருந்த ஒரே ஒரு வெப்பன் வாய் மட்டும்தான். அந்த வாயில நம்ம என்னனாலும் பண்ணிருக்கலாம். அந்த நேரம் அவங்க ஆண்டவர் தூசிச்சு கூட எதனாலும் பண்ணிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா அந்த இடத்துலயும் அவர்கள் வந்து ஆண்டவருக்கு ஒரு துதியை ஏற்படுத்தினாங்க. அந்த துதி தான் அந்த இடத்துல ஆண்டவருக்குடைய பிரசன்ஸ் அங்க கொண்டு வந்து இறக்கி அந்த இடத்துல இறக்கி அந்த சிறைச்சாலை அதிரத்தக்கதான ஒரு சம்பவமே அந்த இடத்துல நடந்திருக்கு.
கண்டிப்பா.
அசைவே ஏற்படுத்துச்சு. அந்த சும்மா நம்ம வாயில இருந்த அந்த இடத்துல அவங்களால வாயை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அந்த ஒரு சூழ்நிலை அவங்க கரெக்டா அந்த வாயை கரெக்டா யூஸ் பண்ணனால ஆண்டவரோட பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவர் அவங்க மேல இறங்கி அந்த சிறைச்சாலையை அசைஞ்சு அவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை, அது நிமித்தமா அநேகரும் ரட்சிக்கப்பட்டாங்க. நம்ம நினைக்கலாம் ஒரு சில நேரம் எந்த சூழ்நிலை நான் எப்படி இருப்பேன், எனக்கு இங்க யாருமே இல்லை, என் வீட்டுல எல்லாருமே விக்கிரகத்துல உள்ளவங்க, நான் எப்படி இந்த இடத்துல, நமக்குன்னு அந்த இடத்துல வந்து இருக்கிறதே ஒரே ஒரு ஆயுதம் ஆண்டவரை துதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க சத்தமா ஆனாலும் சரி எப்படினாலும் நீங்க ஆண்டவரை துதிச்சு பாடுங்க. மியூசிக் இல்லாட்டினாலும் சரி, ஒரு prayer மீட்டிங் போலாட்டினாலும் சரி, உங்களால அந்த இடத்துல கண்ணை மூடி ஜெபமே பண்ண முடியலாட்டினாலும் பரவாயில்ல, நல்லா ஆண்டவருக்குள்ள ஜெபம் பண்ணி எனக்கு அந்த பிரசன்னத்தை வர முடியலாட்டினாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா வாயை திறந்து மியூசிக்கே இல்லாம நீங்க பாடுங்க, அதுலயும் கூட ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கும், அற்புதம் நடக்கும், விடுதலை உண்டாகும்.
அதுக்கடுத்து கடைசியா நான்காவதா ஒரு மெத்தட் இருக்கு. இது என்ன அப்படி பார்த்தா ஒரு அமைதியான ஒரு பிளேஸ்க்கு வந்து நம்ம போகணும். போய் அந்த இடத்துல நம்ம வந்து தனியா வந்து ஜெபிக்கிறது. சில நேரம் நம்ம பாத்தீங்கன்னா தனியா வந்து போவே முடியாது. இந்த மாதிரி அமைதியான இடங்களுக்கு வந்து அது ஒரு சேஃபும் கூட கிடையாது. ஏசப்பாவே எப்பவுமே ஒரு 3 பேரை கூட்டிட்டே போவாரு. எப்பயுமே எங்க போனாலும் அந்த ஒரு 12 பேருன்றதா கொஞ்சம் தனியா வச்சிருப்பாரு. அதுல ஒரு 3 பேரை எடுத்து பேதுரு, யோவான், யாக்கோபு வந்து எங்க போனாலும் கூட்டிட்டு போவாரு ஏசப்பாவே. அது எதுக்குன்னு தெரியல. ஆனா வந்து எப்பயுமே அவங்க 3 பேர்த்த கொஞ்சம் க்ளோஸா வச்சுக்குவாரு. அவங்களையுமே என்ன பண்ணுவாருன்னா அந்த மாதிரி மலைக்கு போறப்ப கொஞ்சம் தள்ளி உட்கார வச்சுட்டு இவர் கொஞ்சம் தள்ளி போய் prayer பண்ணுவாரு. இந்த மாதிரிதான் நம்மளும் வந்து ஒரு அந்த பிரைவேட் prayer வந்து அந்த லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சோலோ prayer, தனி prayer, பிரைவேட் prayer.
தனி ஜெபம். ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க, ஒரு வயல்வெளிக்கோ ஏதோ ஒரு பார்க்குக்கோ இல்ல ஏதோ ஒரு prayer சென்டருக்கோ, இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்ல கொஞ்சம் க்ளோஸ் ஃபேமிலி கொஞ்சம் பேர் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துலயும் ஒரு தனிமை, உங்களை ஒரு தனிமைப்படுத்தி நீங்க ஜெபிக்கும் போது அந்த இடத்துல ஆண்டவர் மறுரூபமானார் அப்படின்னு வந்து வார்த்தை இருக்கு. அந்த இடத்துல ஆண்டவருடைய பிரசன்னத்தை வந்து நம்ம உணர முடியும். முக்கியமா ஆண்டவர் சூஸ் பண்ற பிளேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்த பிளேசஸா இருக்கும். எப்பயுமே அந்த மலை, கெத்செமனே தோட்டம், இதெல்லாம் வந்து ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பிளேஸா இருக்கும். அதுல
ஒரு அந்த நல்ல ஒரு அமைதி, ஒரு உலகத்தை விட்டு இந்த சைடு வந்து நம்ம வந்து மனிதர்களை விட்டு கொஞ்சம் இந்த சைடு உள்ள வந்து இந்த இயற்கையோட இருந்து ஆண்டவரை வந்து பாக்குறது வந்து அது ஒரு
அது வந்து அவருக்கு வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள ஈஸியா அவருக்கு போற மாதிரி. எப்பயுமே பாத்தீங்கன்னா அந்த மலை, ஒலிவ மலை, கெத்செமனே தோட்டம், இந்த மாதிரிதான் இருப்பாரு. ஏன்னா அவரை சுத்தி எப்பயுமே ஜனங்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம அப்படிதான், நம்மளை சுத்தி ஜனங்கள் இல்லாட்டினாலுமே நம்ம சோசியல் மீடியா இருக்கு, போன்ல நிறைய போன்ஸ் வரும், கால்ஸ் வரும், இல்ல சோசியல் மீடியால நம்ம நிறைய கச கச கசன்னு பார்த்துட்டே இருப்போம்.
வேலைகள். ம்.
ஆனா இதுக்கு மத்தியில ஏசப்பா எப்படி ஒரு டைம் ஒதுக்கி தனியா போனாரோ அந்த மாதிரி நம்ம டைம் ஒதுக்கி தனியா போகும்போது, இல்ல என்னால எங்கேயுமே போக முடியல அப்படின்னா மாடி இருக்கு நமக்கு, மாடிக்காத அட்லீஸ்ட் நம்ம போனோம்னா அட்லீஸ்ட் ஓரளவுக்கு கீழே உள்ள கசகசப்புக்கெல்லாம் இல்லாம ரிலாக்ஸா நம்ம அங்க அந்த இடத்துல போய் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நம்ம வந்து போகலாம்.
ம். வயசே ஜென்ஸா இருந்தீங்கன்னா நீங்க தாராளமா வெளியே எங்கனாலும் போங்க, உங்களை யாருமே கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. நீங்க தாராளமா வெளியே போய் நீங்க ஏதோ தோட்டத்துலனாலும் எங்கனாலும் இருந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரலாம். இல்ல நீங்க நிறைய prayer சென்டர்ஸ்லாம் இருக்கு, அந்த prayer சென்டர்ஸ்க்குமே நீங்க போய் கூட நிறைய ஜெபமாலை மாதிரி எல்லாம் இருக்க இடங்கள்லாம் நல்லா இயற்கையோட கலந்த இடம், நிறைய தோட்டங்கள்லாம் இருக்கு. இந்த ஜெப தோட்டம் இது அவங்களோடது அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ நீங்க எங்கனாலும் அந்த மாதிரி தனிப்பட்ட இதுல நீங்க போய் நம்ம prayer பண்ணலாம். நம்ம இந்த வசனம் கூட நம்ம வாசிக்கலாம். மார்க் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இருந்து. 6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து உயர்ந்த மலையின் மேல் அவர்களை தனியே கூட்டி கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். இந்த இடத்துல பார்த்தோம்னா ஆண்டவர் இதே மாதிரிதான் ஒரு இடத்துக்கு போறாரு, மித்த நாளா எல்லாரோட இருக்காரு, ஒரு நாள் மட்டும் அங்க கூட்டு போய் இவங்களை 3 பேர்த்தையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அவர் மட்டும் போறாரு. அவர் போய் அப்படியே மறுரூபமா அந்த இடத்துல ஆண்டவருடைய பிரசன்னத்துல அவர் வந்து மறுரூபமா மாறார். ஒருவேளை நம்மளும் இந்த மாதிரி வந்து தனி prayer, பிரைவேட் prayer, நம்ம சோலோ prayer எல்லாம் பண்ணும்போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
இப்ப நம்ம வந்து பார்த்தோம், நம்ம வந்து எப்படிலாம் ஒரு சில மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
வேதத்தினுடைய அடிப்படையில தான் நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா நம்ம வேதத்துல பழைய ஏற்பாட்டுலயும் சரி புதிய ஏற்பாட்டுலயும் எப்படி ஆண்டவருடைய பிரசன்னத்தை வந்து அவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் சரி அவங்க எப்படி கொண்டு வந்தாங்க, அதை எப்படி அவங்க உணர்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
இதுல வந்து ரொம்ப ரொம்ப மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. நம்ம அதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. ஈவன் நமக்கு ரொம்ப லேசியா நம்ம ஃபீல் பண்ணா கூட யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான் மியூசிக்.
கண்டிப்பா.
அடுத்து வந்து prayer. இது வந்து ஒரு டிசிப்ளினா இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து ஃபாலோ பண்ண முடியும். அதனால டிசிப்ளினான ஒரு prayer லைஃப்பை நம்ம வந்து எப்பயுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா துதி.
துதி.
நம்ம வந்து எப்பயுமே வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் சாக்கு போக்கு சொல்லாம துதிக்கிறதுக்கு ரெடியான ஒரு பீப்புளா நம்ம இருக்கணும். மியூசிக் இல்லாம எதுவுமே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, துதிக்க நம்ம ரெடியா இருக்கணும். நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் ஓகே நம்ம ஆண்டவர் சமூகத்துக்குள்ள போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட்டான ஒரு இடத்துல வந்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளா நம்ம காணப்படும் போது இந்த ஒரு 4 மெத்தட் வந்து நம்ம லைஃப் வந்து வேற லெவல்ல வந்து கொண்டு போகும்.
தனியா.
இதை இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணல அப்படின்னா நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.
ஆண்டவரோட எப்போதும் இருக்கிற அந்த ஐக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஏதோ நான் ஒரு நாள் இருந்துட்டேன் அடுத்து நான் ஃப்ரீயா இருப்பேன்ற மாதிரி கிடையாது. இது எப்படி நமக்கு டெய்லி நமக்கு சாப்பாடு தேவையோ, 3 நேரமும் நேற்று சாப்பிட்டேன் நான் இன்னைக்கு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நினைக்க மாட்டோம். டெய்லியுமே நமக்கு தேவை. அதே மாதிரி ஆண்டவருடைய சமூகம்ன்றது நமக்கு டெய்லியுமே தேவையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த மெத்தட் நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணும்போது நிச்சயமா ஆண்டவருடைய பிரசனத்திலேயே உங்களால இருக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு பேசிக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த ஒரு சில சத்தியம் கூட வந்து மக்கள் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஸோ அவங்களுக்குலாம் இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.